மிஸ் சுவிட்சர்லாந்து பட்டம் பெற்ற பிரபலமான மாடல் அழகி அவங்களோட கணவராலே பல துண்டுகளா வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த சூழல்ல பொய்யான வாக்குமூலத்தை கொடுத்து பிணையிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ண குற்றவாளி போலீஸோட தீவிர விசாரணையில இப்ப மீண்டும் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்தது விரிவா பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து நாட்டில் 2007ஆம் ஆண்டு மிஸ் சுவிட்சர்லாந்து பட்டத்தை வென்ற அழகி கிறிஸ்டினா ஜோக்ஸ்மோவிக். இவருக்கு தற்போது 38 வயதாகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு தாமஸ் என்பவருடன் திருமணமான நிலையில் இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளன. கடந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய மகளை எங்கே என்று காணவில்லையே என்றும் கிறிஸ்டினாவின் தந்தை தாமஸிடம் விசாரித்துள்ளார். கிறிஸ்டினா வெளியே செல்வதாக சொல்லிவிட்டு போனார், ஆனால் வீடு திரும்பவில்லை என சர்வ சாதாரணமாக பதில் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இப்படி மனைவி காணாமல் போன கவலையே இல்லாமல் அவரை தேடும் ஈடுபாடு இல்லாமல் இருந்த தாமஸின் மீது கிறிஸ்டினாவின் தந்தைக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. தாமஸ் வீட்டில் இல்லாத நேரத்தில் பேர குழந்தைகளை பார்க்க வந்த கிறிஸ்டினாவின் தந்தை சந்தேகத்தின் பேரில் வீடு முழுவதும் தேடியுள்ளார். அப்போது வீட்டில் இருந்த ஓர் அறையில் பெரிய பை ஒன்று இருந்துள்ளது. அதில் கிறிஸ்டினாவினுடைய தங்க நிறத்திலான தலைமுடி மட்டும் வெளியில் தெரிந்திருக்கிறது. அதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த கிறிஸ்டினாவின் தந்தை பையை திறந்து பார்த்துள்ளார். அப்போது அதில் கிறிஸ்டினாவின் தலை மட்டும் வெட்டி தனியாக வைக்கப்பட்டு இருந்திருக்கிறது. அதனை பார்த்து அதிர்ந்து போன கிறிஸ்டினாவின் தந்தை உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் துண்டிக்கப்பட்ட கிறிஸ்டினாவின் தலையை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கிறிஸ்டினாவின் கணவர் தாமஸை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது என் மனைவி கிறிஸ்டினா என்னை கத்தியால் குத்த முயன்றார். தற்காப்பிற்காக நான் அவரை தாக்கிய போது உயிரிழந்து விட்டார். பயத்தில் என்ன செய்வதென தெரியாமல் தலையை துண்டித்து மறைத்து வைத்து விட்டேன். பின்னர் சடலத்தை துண்டு துண்டுகளாக வெட்டி அப்புறப்படுத்தி விட்டேன் என வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில், என்னை தாக்க வந்தபோது கிறிஸ்டினாவை பிடித்து தள்ளிவிட்டேன், அதில் தலையில் அடிபட்டு இறந்து விட்டார். குழந்தைகள் படுக்கை அறையில் தூங்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் சடலத்தை துணி துவைக்கும் அறைக்கு இழுத்துச் சென்றேன். பின்னர் தோட்டத்தில் செடிகளை துண்டிக்க பயன்படுத்தப்படும் கத்தி, கிரைண்டர் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி உடலை துண்டு துண்டாக வெட்டினேன். சில உடல் பாகங்கள் வெட்ட முடியாததால் அவற்றை கிரைண்டரை பயன்படுத்தி சிறு சிறு துண்டுகளாக சிதைத்தேன் என அந்த கொடூர சம்பவத்தை விவரித்திருக்கிறார் தாமஸ். பின்னர் வீட்டில் இருந்த ஆசிடை எடுத்து ஊற்றி உடல் பாகங்களை கரைத்திருக்கிறார். தலையை மட்டும் துண்டித்து அப்புறப்படுத்துவதற்காக வீட்டில் இருந்த பெரிய பையில் மறைத்து வைத்திருக்கிறார். நாட்டில் நடந்த மிகப்பெரிய கொடூர கொலை சம்பவம் இதுதான் என சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் தொடர்ந்து எழுதி வந்தன. சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பயாப்சி பரிசோதனைக்கு அனுப்பி உள்ளனர். தாமஸ் அளித்த வாக்குமூலத்தை வைத்து தற்காப்பிற்காக கொலை செய்தார் என வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்துள்ளனர். கிட்டத்தட்ட 7 மாதங்கள் கழித்து இப்போது இந்த கொலை சம்பவத்தில் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தாமஸிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் மூலம் அவருக்கு உளவியல் ரீதியான பிரச்சனை இருப்பதையும் காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். மனநோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதையும் தெரிவித்துள்ளனர். மேலும் மனைவியை கொலை செய்த எந்த குற்ற உணர்வும் அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கிறது. போலீசார் கைது செய்தது முதல் சிறையில் அடைத்து வைத்தது வரை எந்த பதற்றமும் உணர்ச்சி வயப்படவும் இல்லை என ஆச்சரியத்துடன் தெரிவிக்கின்றனர் காவல் அதிகாரிகள். தற்போது அவர் பிணையில் வெளியே வருவதற்கு அவர் நீதிமன்றத்தில் வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. சிறையில் இருக்கும் அவருக்கு மருத்துவ சிகிச்சைகள் அளிக்க வேண்டும். மனைவியை திட்டம் போட்டு கொலை செய்த காரணத்தினால் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கப் போகும் அவருக்கு தேவையான உளவியல் ஆலோசனையை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மனைவியை கொடூரமாக கொலை செய்யும் அளவுக்கு மோசமான மனநிலையில் உள்ள மனிதரை மிகவும் கவனத்துடன் கையாள வேண்டும். மற்ற சிறை கைதிகளை அவரிடம் நெருங்கவிடக் கூடாது என காவல்துறை உயர் அதிகாரிகள் சிறை அதிகாரிகளுக்கு ஆலோசனை தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் மிக பரபரப்பான கொலை வழக்கு அந்நாட்டு மக்களிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
உளவியல் ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு சரியான நேரத்துல மருத்துவர் அணுகி அதுக்கான சிகிச்சை மேற்கொள்றதான் சரியான வழியா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடக்க அதிக வழி ஏற்படுத்தும். இல்லைன்னா இந்த மாதிரியான சீரியல் கில்லர்கள் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கணும்ன்றது இந்த சம்பவமே ஒரு உதாரணம்.